ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். நாற்பதாவது புராணம் கூற்றுவ நாயனார் புராணம். இவர் திருக்களந்தை என்னும் ஊரில் பிறந்தவர் ஆகும். தன்னை எதிர்க்கும் யாரையும் தன்னுடைய தோள் வலிமையால் வெற்றி கொள்ளும் வல்லமை கொண்டவர் கூற்றுவன் என்பவர் ஆகும். இவர் களந்தை நகரின் தலைவனாக இருந்தார். இவர் சூலப்படையுடைய சிவபெருமானின் திருப்பெயரை இடைவிடாது தன்னுடைய நாவினால் ஓதும் வழக்கத்தை உடையவர். சிவனடியார்களை பணிந்து வணங்கி அவருக்கு தேவையான தொண்டுகளை செய்யும் பண்புடையவராக விளங்கியவர் இந்த கூற்றுவன் ஆகும். இவர் சிறந்த வீரராக விளங்கினார். மேலும் இறைவன் திருவருளினால் அரசர்களும் அஞ்சி ஒதுங்கிக் கொள்ளும் அளவுக்கு வீரத்தில் சிறந்த யானைகளும் பாயும் வன்மை கொண்ட குதிரைகளும் தேர்ப்படை மற்றும் வலிமையான காலாட்படை ஆகிய நான்கு வகை சேனைகளையும் உடையவராகவும் எல்லையற்ற நிலங்களை தன் கீழ் வரும்படி செய்து மிகுதியான செல்வ வளத்துடனும் வீரச் செருக்குடனும் வாழ்ந்து வந்தார். இவர் வெற்றியுடைய வீரர்களுடன் சென்று பல வேந்தர்களின் நாடுகளை பிடிக்கும் ஆவலில் தும்பை மலர் மாலை அணிந்து போர் செய்து பல நாடுகளை வெற்றி கண்டு தனக்கு கீழ் கொண்டு வந்திருந்தார். ஆனால் இவர் மணிமுடி சூட்டிய மன்னர் அல்ல. அரசருக்கு உரிய எல்லா சிறப்புகளுடனும் அவர் வாழ்ந்து வந்தார். ஆனால் அவருக்கு மணிமுடி சூட்டப்படவில்லை. எனவே அவருக்கு மணிமுடி சூட்டிக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் உண்டானது. எனவே அவர் தில்லைவாழ் அந்தணர்களை சந்தித்து தனக்கு மணிமுடி சூட்டுமாறு வேண்டினார். அதற்கு அவர்கள் தொன்று தொட்டு வரும் சோழர் குலத்தவரை தவிர வேறு யாருக்கும் நாங்கள் மணிமுடி சூட்டமாட்டோம் என்று கூறிவிட்டார்கள். அப்படி கூறிய அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அங்கு இருக்காமல் சேரநாட்டுக்கு சென்று விட்டனர். மிகவும் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்த அந்த தில்லைவாழ் அந்தண பெரியவர்கள் தங்களில் ஒருவரிடம் சோழனுக்கு உண்டான மணிமுடியினை பாதுகாப்பாக வைத்திருக்கும்படி சொல்லிவிட்டு சேர நாட்டுக்கு சென்று விட்டார்கள். அப்படி சேர நாட்டுக்கு சென்ற அவர்கள் அங்கு பல துன்பங்களை அடைந்தார்கள்.
எனவே அவர்கள் இறைவனை தங்களுடைய துன்பம் அகழ்வதற்கு பிரார்த்தித்துக் கொண்டார்கள். இங்கு கூற்றுவ நாயனார் இரவில் உறங்கும் பொழுது தனக்கு மணிமுடியாக உம்முடைய திருவடிகளையே சூட்ட வேண்டும், சூட்டி அருள வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்தபடியே உறங்கினார். அப்பொழுது அவருடைய கனவில் தோன்றிய இறைவன் கூற்றுவனது தலையில் தனது திருவடி மலரை சூட்டி அருளினார். அதையே மணிமுடியாக ஏற்று மகிழ்ந்த கூற்றுவன் உலகை தான் ஒருவனாக இருந்து ஆட்சி புரிந்து வந்தார். தில்லையம்பலத்தில் நடனம் புரியும் நாதனின் திருக்கோவில்கள் எங்கெங்கு இருக்கின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் தனித்தனியாக முறையாக பூஜைகள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை கூற்றுவன் செய்தார். இப்படியாக இறைவனுக்கு தொண்டுகள் பல செய்து முடிவில் இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார். இறைவன் மீது கொண்ட அளவற்ற பக்தியினால் இந்த கடல் சூழ்ந்த உலகத்தில் இறைவனுக்கு பல தொண்டுகளை புரிந்து அவரின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு வாழ்ந்த கூற்றுவ நாயனாரின் திருவடிகளை வணங்குவோமாக. இறைவன் மீது கொண்ட அளவற்ற பக்தியினால் இறைவனுக்கு உண்டான தொண்டுகளை பல செய்து இறைவனின் திருவடியை கூற்றுவ நாயனார் அடைந்தார் என்பதை நாம் அவருடைய வரலாற்றின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.